அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடனை பற்றி பலன்கள் காணப்போகிறோம். இந்த பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோருக்குமே இப்பூமியில் வாழும் வரை கடன் இருக்கிறது. பட்ட கடன், பெற்ற கடன், பிள்ளை பிறந்த கடன், இது வந்து சுழற்சி முறையில் கர்மாவாக கடன் இருக்கிறது. வாக்குப்பட்ட கடன், எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து மரத்தை வேரோடு பிடுங்கி வேறிடத்தில் வைப்பது மாதிரி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இன்பமோ துன்பமோ நல்லதோ கெட்டதோ எல்லா உறவுகளையும் அனுசரித்து வாழ்வது தான் வாக்குப்பட்ட கடன். ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளையை நன்றாக வளர்த்து ஆளாக்குவது பெற்ற கடன். அது வந்து பெற்றோர்களுடைய கடமை. பிள்ளை பிறந்த கடன் அப்படின்னா பெற்ற தாய் தந்தையருக்கு கடைசி வரை நல்ல பிள்ளையாக இருந்து அவங்க பேச்சை கேட்டு காலம் வரை பெற்றவர்களுக்கு சேவை செய்வது பிள்ளை பிறந்த கடன். இது வந்து அவரவர் முன் ஜென்ம கர்மா கடன். இது வந்து சுழற்சியாக தாத்தா அப்பா பேரன் இப்படி வந்து சுழற்சியாக வருவது. இந்த பூமியில் கை நீட்டி காசு பணம் வாங்கிறது இதுதான் மிகப்பெரிய கடனாக இருக்கிறது. இந்த காசு பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியலன்னா படுற பாடு இருக்குதே, அதுதான் வந்து இந்த பூமியில் வாழும் வரை மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது. ஒரு குடும்பம் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் கடனே இருக்கக்கூடாது, கடனே வாங்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் கடன் உள்ளே வந்துடுச்சுன்னா அந்த கடனை வந்து ஒரு வருடத்தில் திருப்பி கொடுத்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி திருப்பி கொடுக்க முடியவில்லை என்றால் எதிரி வந்து உள்ளே வந்துடுவான். எதிரி உள்ளே வந்துட்டால் அந்த குடும்ப நபர்களுக்கு தொந்தரவுகள், தொல்லைகள் ஏற்படும். அதே பிரச்சனையாகி மன நோய் வந்துடும். கடன், எதிரி, நோய். இந்த கடன் ஒரு குடும்பத்தில் வந்துருச்சுனாவே டோட்டலாக அந்த குடும்பத்தில் எதிரி, நோய், போட்டி, பொறாமை இப்படி எல்லா விஷயங்களும் வந்து விடுகிறது.
ஒருவர் சுய ஜாதகத்தில் லக்கணம் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா கடன் ஈஸியாக வந்துடும். அப்புறமேட்டு இரண்டாம் இடம் குடும்பம் கெட்டு போயிடும். வாக்கு பட்டா கடன் ஆறு ஏழு சம்பந்தம். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து கல்யாணம் பண்ணி கடைசி வரை வாழ்கிறார்கள்ல, அதுதான் வந்து வாக்கு பட்டா கடன். மூன்று ஆறு பதினொன்று சம்மந்தம் இருந்தால் அது வந்து உடன் பிறந்தவர்களுக்கு பட்ட கடன். ஐந்து ஆறு சம்மந்தம் பெற்றிருந்தால் அது வந்து பிள்ளை கடன். ஆறு ஒம்பது சம்மந்தம் பெற்றால் தந்தைக்கு பிள்ளை பட்ட கடன். இப்படி வந்து மண்ணில் மனிதனாக பிறக்கின்ற எல்லோருமே ஏதோ ஒரு வழியில் கடன் கட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த பூமியில் வாழும் வரை எல்லோருமே வந்து கடன் கட்டி கொண்டு தான் இருக்கணும். இது வந்து அவரவருடைய தலை விதி. காசு பணம் பெரிய அளவு கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கையில் காசு இல்லைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்கிட்டு சங்கடப்பட்டு அதுவே மனக்குழப்பம் ஆகி வேதனைப்படுவதை விட, கடன் வாங்கி சொகுசாக வாழ்வதை விட, கடன் வாங்கி நல்லா வண்டி வாகனத்தில் சொகுசாக போவதை விட கடன் வாங்காமல் இருப்பது, குடும்பத்தில் வசதி வாய்ப்பு இல்லை என்றாலும் சந்தோஷம் நிம்மதினாச்சும் இருக்கும். எல்லோருடைய ஜாதகத்திலும் லக்னத்திற்கு ஆறாம் வீடு, அந்த ஆறாம் வீட்டின் அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதன் வழி அந்த ஜாதகனுக்கு கடன் இருக்கும். அந்த ஆறாம் வீட்டின் அதிபதி எந்த கட்டத்தில் எந்த கிரகத்துடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறாரோ அதன் வழி பட்ட கடனோ பெற்ற கடனோ பிள்ளை பிறந்த கடனோ அல்லது கைமாத்தா காசு பணம் வாங்கிட்டு வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டு இருக்கக்கூடிய கடனோ ஏதோ ஒரு கடன் லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டின் அதிபதி கொடுத்து கொண்டே இருப்பார். இது வந்து முன் ஜென்மத்தில் அவரவர் வாங்கி வந்த கர்மா கடன். இதுதான் வந்து அவரவருடைய தலை விதி.